வணக்கம், இது உங்கள் ரெஸ்லிங் கிங் ஓஜி, நான் உங்கள் ரகுமான். இப்போ உங்கள் எல்லாருக்குமே டவுட் இருக்கும், ரோமன் ரெயின்ஸோடைய சம்மர் ஸ்லாம் ஸ்டோரி எப்படி இருக்கும்? அதே மாதிரி paul haymen வந்து ரோமன் ரெயின்ஸை எக்னாலஜ் பண்ணுறேன், ஆக்சுவலி ஸ்டோரிக்கு முரண்பாடாக இதுதான் ஸ்டோரி அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன் ரோமன் ரெயின்ஸோடைய கதையெல்லாம் இவ்வளோ பெரிய சொதப்பல், அதுக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அண்ட் Roman Reigns இப்போ போயிட்டு இருக்கிற இந்த ஸ்டோரி சரியா இல்லையா அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு ஒன்றும் புரியாது, வீடியோ பார்த்தா தான் புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, தினமும் ப்ரெஸ்லிங் சேல தமிழை தெரிஞ்சுக்கோங்க. ஆக்சுவலி WWE வந்து Roman Reigns and paul haymen இந்த ஸ்டோரி லைனில் ரொம்ப மெனக்கெட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ரோமன் அண்ட் ஸ்டோரி லைன் வந்து ரொம்ப யூனிக்கான story line. Roman Reigns paul haymen அப்படிங்கிறது ஃபேன்ஸோடைய ஒரு ஃபேவரெட்டு. ரோமன் இல்லை நம்ம paul haymen இல்லை. ஆக்சுவலி எப்படி தெரியுமா, Roman Reigns அண்ட் பால் ஹேமனை காட்டிலும் பிராக் லெஸ்னர் paul haymen காம்போ அது ஒரு பெருசு. அதை நம்ம மனசுலேருந்து மறக்கடிச்சு paul haymen மற்றும் Roman Reigns காம்போ தான் பெஸ்ட்டு அப்படிங்கிறத WWE காட்டினாங்க. ரெசல்மேனியா மெயின் இவெண்ட்னாலே paul haymen Roman Reigns தான் தானே. அப்படிப்பட்ட காம்போ ரசல்மேனியாவில் பிரேக்கப் ஆகும்போது அவ்வளோ பெரிய ஷாக்கிங்கு. ரோமன் ரெயின்ஸ்க்கு லோ ப்ளோ போட்டுட்டு அவர் செத்ராலன்ஸ் பக்கம் போய் செத்ராலன்ஸை வின் பண்ண வச்சு செத்ராலன்ஸோடைய கையை தூக்குற அந்த செக்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா the pro level of the ultra pro level அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. ஆனால் இந்த ஸ்டோரியை WWE வந்து அப்போவே முடிச்சிருக்கலாம். ஏன்னா அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா, அதாவது ட்ரிபிள் ஹெச்சை பொறுத்த வரைக்கும் காசு கிடைக்கிற பேப்பரில் மட்டும் தான் நல்லா பெருசாக கொண்டு போகணும், மற்ற டைம் ரோமன் ரெயின்ஸை சும்மா வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நினைக்கிறது எந்த அளவுக்கு சரி அப்படின்னு தெரில. ஏன்னா ரசல்மேனியாவில் பாதிக்கப்பட்டார், அதுக்கு அடுத்த ராஸ் மேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த ஸ்டோரியை டெவலப் பண்ணி Backlash, Money in the Bank, Night of Champion வரைக்கும் கொண்டு போய்க்கலாம். காத்திருந்து காத்திருந்து இந்த ஸ்டோரியை சம்மர் ஸ்லாமில் தான் வைக்கணும்னு சொல்லிட்டு சம்மர் ஸ்லாமுக்கு செத்ராலன்ஸை ஆயுதப்படுத்தினாங்க. ஆக்சுவலி சம்மர் ஸ்லாமில் தான் செத்ராலன்ஸ்க்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் மேட்ச் நடக்க வேண்டியது. அல்லது இந்த மேட்ச்சில் சிஎம் பங்க் இருந்து ஒரு டாக் டீம் மேட்சாக பிரான் பிரேக்கர் கூட சேர்ந்து ஒரு டாக் டீம் மேட்சாக நடக்க வேண்டியது. இதுதான் நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனால் கடைசி நேரத்தில் இப்போ செத்ராலன்ஸுக்கு இன்ஜுரி ஆயிடுச்சே, அவருக்கு காலில் அடிபட்டு ஐயா நான் என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போனனால எல்லாமே டிஸ்டர்ப் ஆகிட்டு. இதுக்கு முழுக்க முழுக்க தப்பு WWE மேலே தான். அவங்க தான் ஆரம்பித்தாங்க ரசல்மேனியாவில். ரசல்மேனியாக்கு அப்புறமா Roman Reigns இல்லாமல் WWE பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு டவுனாக போயிட்டு இருந்தது. அப்போவே அவங்க அந்த ஸ்டோரி டெவலப் பண்ணி முடிச்சிருக்க வேண்டியது தானே. பிராக் லெஸ்னர் கோடி ரோட்ஸை அட்டாக் பண்ணார், அடுத்தடுத்த பேப்பரில் சண்டை போட்டார், சம்மர் ஸ்லாம் அளவுக்கு இழுத்தாங்க. அப்படி இழுத்துக்க வேண்டியது தானே. ஏன் இதை அப்படியே விட்டாங்க அப்படின்னு தெரில. மேபி செத்ராலன்ஸ் வந்து இன்ஜுரி ஆகாமல் இருந்திருந்தால் மணி இன் த பேங்கை கேஷிங் பண்ணி சாம்பியன் ஆக்கி கூட Roman Reigns கூட மோதிருக்கலாம். அல்லது சிஎம் பாங் இதில் முக்கியமான பங்காக இருந்திருப்பார். எனக்கு என்ன தோணுதுன்னா மேக்ஸிமம் இந்த மேட்ச்சில் சிஎம் பாங் இல்லாமல் போனது ஒரு மிகப்பெரிய கொதை தான். ஏன்னா பால் ஹேமனுக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் இருக்கும் உறவும் ரோமன் ரெயின்ஸுக்கு காட்டிலும் சிஎம் பாங்குக்கும் பால் ஹேமனுக்கு உறவையும் நல்லாவே காட்டினாங்க. அதுலேயும் paul haymen பக்கம்தான் பார்த்தீங்கன்னா சிஎம் பாங் இருக்கணும் ரசல்மேனியாவில் அப்படி காட்டி உம்மாலாம் கொடுத்து கடைசியில் சிஎம் பாங்குக்கே துரோகம் பண்ணியிருப்பார்.
ஸோ அப்படி துரோகம் பண்ணதுக்கப்புறமா கூட சிஎம் பங்க் செத் ரோலின்ஸ் அகேன்ஸ்டாக தான் ஸ்டோரி லைன் போயிட்டு இருந்தார். ஸோ அவருக்கு ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் கிடைக்கல. ஸோ Roman Reigns ரிட்டர்ன் ஆகும்போது ரோமன் ரெயின்ஸையும் சிஎம் பங்கையும் ஒன்றா சேர்ந்து டீமாக வந்து செத் ரோலின்ஸ் டீம் கூட கொண்டு போவாங்கன்னு பார்த்தேன். ஆனால் செத் ரோலின்ஸோட இன்ஜுரி டோட்டலாக கவர் பண்ணிவிட்டு ஆக்சுவலி உங்கள் ஜே ஊசோக்கு பதிலாக சிஎம் பங்கை தேர்ந்தெடுத்துருக்கலாம். ஆனால் CM Punk versus Gunther match நடக்கணும். ஏன்னா ஜே ஊசோ வந்து ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்புக்காக குந்தர் கூட சம்மர் ஸ்லாம் மோதணும்னு நினச்சா அவ்வளோதான், எல்லாமே அவுத்துரும். ஸோ அதே மாதிரி ஜே ஊசோ சும்மா இருக்காருன்னு சொல்லிட்டு Roman Reigns கூட டீம் அப் பண்ணிட்டாங்க. ஆனால் இதில் முக்கியமாக Roman Reigns கூட டீம் அப் பண்ண வேண்டியது பங்கு தான். குந்தருக்கும் வேறு ஏதாவது ஒரு ரெஸ்லருக்கும் வச்சுருக்கலாம், ஈவன் ராண்டி ஆர்டன் கூட வச்சுருக்கலாம், நல்லா இருந்திருக்கும். WWE பார்த்தீங்கன்னா இப்படி டோட்டலி மாற்றிட்டாங்க, அது ஏன்னு தெரில. Maybe CM Punk Roman Reigns versus Bron Breakker Seth ரோலின்ஸ்குள்ளே இந்த சம்மர் ஸ்லாமில் மேட்ச் நடந்திருந்தா அது பிரீக் லெவலாக இருந்திருக்கும். அல்லது ரோமன் வர்சஸ் செத் ரோலின்ஸ் நடந்திருந்தாலும் நல்லாயிருக்கும். மேக்ஸிமம் இந்த ஸ்டோரியில் சிஎம் பங்க் இருந்திருப்பார். கடைசி நேரத்தில் இப்படி குட்டையை கலப்புற மாதிரி, ஏன்னா நைட் ஆஃப் சாம்பியன் வரைக்கும் சிஎம் பங்க் வந்து தோக்கிறதுக்கு செத் ரோலின்ஸ் தான் காரணமாக இருந்தார். அப்படிப்பட்ட ஸ்டோரினா அப்படியே பாதிலேயே அத்து விட்டுட்டாங்க. இப்போ செத் ரோலின்ஸ் இந்த ஸ்டோரியில் இல்லை. WWE பார்த்தீங்கன்னா அதை முன்னாடியே முடிக்காம சம்மர் ஸ்லாம் வச்சனால இப்போ செத் ரோலின்ஸ் இல்லை. இப்போ Roman Reigns வந்து வேறு வழியே இல்லை, ஏதாவது ஒரு ஸ்டோரி லைன் கொண்டு போய் ஆகணும். அதனால் மிச்சம் இருக்கிற பிரான் பிரேக்கர் பிரான்சன் ரீட் கூட போகிறாரு. ஆக்சுவலி paul haymen வந்து இன்றைக்கி என்ன பேசுறதுன்னு தெரியாமல் பேசினாரான்னு தெரில. என் கிட்ட இருக்குது ரெண்டு ஃப்யூச்சரு. அதாவது paul haymen எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சர் அப்படிங்கிறத பற்றி பேசுவார். paul haymen வந்து பிரான் பிரேக்கரை பற்றியும் பிரான்சன் ரீடை பற்றியும் அதையே ஏன் சொல்லி சொல்லி காட்டுறாரு அப்படின்னு தான் தெரில. ஏன்னா அவருக்கு வேறு என்னத்தை பேச, செத் ரோலின்ஸ் இல்லை, செத் ரோலின்ஸுடைய மணி இன் the bank மட்டும்தான் இருக்குது. பிரான்சன் ரீட் பிரான் பிரேக்கர், நான் ஆக்சுவலி பிரான்சன் ரீட் பிரான் பிரேக்கர் இது வரைக்கும் WWEல ஒரு ஹை லெவலுக்கு போகலை. ரெண்டு பேருமே நல்லா டேலண்டான ரஸ்லர் தான். ஆனால் அதுக்குள்ளே இவ்வளோ பெரிய மேட்ச்சில் இன்வால்மெண்ட் பண்ணுறது இப்போ ஒன்றும் இல்லைங்க. Roman Reigns and Jey Uso Bron Breakker Bronson Reed match சம்மர்ஸில் match அப்படின்னு சொல்லும்போது அப்படியா சரி ஓகே ரோமனுக்கு மேட்ச் இருக்குப்பா அதனால் நான் பார்ப்பேன் அவ்வளோதான் சொல்லுவீங்களே தவிர்த்து வா இது ரசல்மேனியாவில் நடக்கிற மாதிரி CM Punk versus Seth Rollins versus Roman Reigns வெற்றி பெற போகிறது யாருன்னு தெரியவில்லை, பால் பாக் யார் பக்கம் போகிறான்னு தெரியவில்லை அப்படின்னா இருக்குது. இல்லை, ரோமன் ரெயின்ஸுக்கு வேறு வழி இல்லை, எந்த மேட்ச் வைக்கன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிற மாதிரி தான் இருக்குது. அண்ட் பால் ஹேமனுக்கும் ரோமன் ரெயின்ஸுக்குமான உறவை நல்லாவே காட்டுவாங்க அப்படின்னு நினச்சேன். ஸோ எமோஷ்னலி பேசுவாங்க அப்படின்னு. ஆனால் பாலையா என்னன்னு தெரில, டோட்டலி மாறிட்டார். இந்த பிரான் பிரேக்கர் இருக்கிறாரே, அவர் Roman Reigns கூட பேசும்போது ரோமன் ஒரே பேச்சில் வந்து பிரான் பிரேக்கரை அடைச்சிட்டாரு. அதாவது நீ குட்டி குஞ்சா அப்படின்னு சொல்லிட்டாரு. அதாவது அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீ என்னுடைய காப்பி தானே, நான் உன்னோட டேடி அப்படின்னு சொல்லிட்டாரு. அதாவது பிரான் பிரேக்கர் எப்படி இவர் டாக்னா இவர் பிக் டாக் அப்படியே இருக்கார், இவர் பிக் டாக்னா இவர் ஸ்மால் டாக் மாதிரி தானே டாகாக இருக்கார், மாய் டாக். ஸோ கிட்டத்தட்ட ரோமன் ரெயின்ஸோடைய கேரக்டரில் தான் பிரான் பிரேக்கர் இருக்கார். ஸோ அதை பார்த்து ரோமனே சொல்லியிருப்பார், நீ என்னுடைய நியூ வருஷன் தானே, நீ எனக்கு குழந்த மாதிரி தான், நான் தான் உனக்கு டேடி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அண்ட் paul haymenும் Roman Reigns கூட இருக்கிற உறவை பெருசாக பேசுவார் அப்படின்னு எதிர்பார்த்தா, ரோமன் ஐயா நான் பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு தப்பை ஒத்துக்கிட்டாரு. யோ தப்பை ஒத்துக்கிறதுக்காயா இவ்வளோ நாள் ஸ்டோர் லைன் போனீங்க? அதில் அவர் கையெழுத்து கும்பிட்டு ரோமன் ரெயின்ஸை பார்த்து கேட்குறாரு, ரோமன் ஐயா நான் இந்த டீமையும் வழி நடத்துகிறேன், உங்களையும் வழி நடத்துகிறேன், நான் இது நாள் வரைக்கும் உங்களை தான் எக்னாலஜ் பண்ணுறேன், நான் உங்கள் கூடயே சேர்ந்துறேன், you are my tribal chief, you are my god, என் பிரபு, அது இது நொட்டு எல்லாம் சொல்லிட்டு கிடக்காரு. ஆக்சுவலி நீங்கள் அப்படி பண்ணீங்க, தப்பு பண்ண, நீ வந்து சிஎம் பாங்குக்கு நான் சத்தியம் பண்ணேன், உனக்காக தான் நான் சத்தியம் பண்ணேன்னு என்னை எதிர்த்துட்ட, நீ வந்து என்னை ஏமாற்றிட்ட, நான் உன்னை எந்த அளவுக்கு நினச்சேன், கடவுள் மாதிரி நினச்சேன் அப்படின்னு பேசாருன்னு பார்த்தா ஒன்றுக்கு காட்டுற மாதிரி ஒன்றா நம்பரை காட்டி எக்னாலஜ் மீ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அண்ட் இந்த ஸ்டோரியை நான் இந்த அளவுக்கு டவுனாக கொண்டு போவாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லைங்க, சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை. நான் எதிர்பார்த்தது paul haymen வந்து Roman Reigns பண்ண தப்பெல்லாம் சுட்டி காட்டுவார், ரோமனும் paul haymen ஏன்டா அப்படிலாம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தா அந்த ஸ்டோரி அப்படியே கொண்டு போல. இவர் பழையபடி பார்த்தீங்கன்னா நான் அவங்க கூட சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறாரு. அதாங்க செத்ரான்ஸ் இல்லை, அந்த மனுஷன் இல்லாதனால இந்த ஸ்டோரி டோட்டலி பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ராய் ஆகிட்டு. அண்ட் சம்மர் ஸ்லாமில் இந்த ஸ்டோரியை எப்படி கொண்டு போய் முடிக்க போகிறாங்கன்னு தெரில. ஏன்னா பிரான் பிரேக்கர் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ்க்கு எதிராக நேராக நின்று நான் சிங்கிளாகவே உன் கூட மோதுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நிற்கிறாரு. And Bronson Reed and Jey Uso Roman Reigns கூட. ஆக்சுவலி நான் ரோமன் ரெயின்ஸை பற்றி சொல்லி ஆகணும். Roman Reigns ஒரு பிக் டாக் மட்டும் இல்லை, அவர் சிங்கிள் கெரியரில் தான் சம்மர் ஸ்லாமில் நிறைய மேட்ச் ஆடி சண்டை போட்டு வின் பண்ணியிருக்காரு. அப்படிப்பட்ட Roman Reigns ஒரு டாக் டீம் மேட்ச்சில் சம்மந்தமே இல்லாமல் ஜே ஊசோ வராரு. ஜே ஊசோக்கும் இந்த ஸ்டோரிக்கும் சம்மந்தமே இல்லை. சம்மந்தப்பட்டவர் சிஎம் பங்கு, அவர் வந்திருக்கணும், கரெக்டு தானே? இல்லை எல்லா நைட் வந்திருக்கலாம். ஸோ ஜே ஆக்சுவலி இந்த மேட்சை எல்லா நைட்டை இறக்கிருக்கலாங்க, நல்லா இருந்திருக்கும். ஸோ பிரதர் சொன்னா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜே ஊசோவை சேர்த்தது நல்லா இருக்கா அப்படின்னு எனக்கு தெரில. அதே மாதிரி ரசல்மேனியாவில் அவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தின paul haymen சிம்பிளாக பார்த்தீங்கன்னா நான் உன்னை எக்னாலஜ் பண்ணுறேன், மீண்டும் உன் கூட சேர்றேன் அப்படின்னு சொன்னதெல்லாம் உண்மையிலேயே அதிர்ச்சி கூட இருந்திருந்தது. WWE பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறமா பேசாமல் இந்த மேட்சை அப்படியே கைவிட்டுட்டு ரோமன் ரெயின்ஸை டைட்டில் பக்கம் கொண்டு போயிடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா போதும், செத் ராலின்ஸ் வர்றதுக்கு லேட் ஆகும்னா இந்த ஸ்டோரியை மீண்டும் ரோமன் ரெயின்ஸுக்கும் paul haymen ஸ்டோரிக்கும் அப்படின்னு வைக்காமல் சிம்பிளாக முடிச்சிடலாம். பேசாமல் Roman Reigns பார்த்தீங்கன்னா paul haymen கூட ஸ்டோரி லைன் போய் paul haymen காட்டுற ஒருத்தர் கூட மேட்ச் விளையாடி அதில் ஜெயிச்சுட்டு அவர் பேசாமல் போயிடலாம். ஏன்னா இந்த மேட்ச்சில் முக்கியமான ஒரு ஆளே சிஎம் பாங்கு தான். சிஎம் பாங்கு டைட்டில் பக்கம் போயிட்டார். சொல்ல முடியாதுங்க, சிஎம் பாங்கு டைட்டில் பக்கம் போயிருக்கார்ல, அந்த டைட்டில் மேட்ச்சில் இவங்க இன்டர்ஃபியர் ஆகி குந்தர் வின் பண்ண வச்சாங்கன்னா மீண்டும் ரோமன் ரெயின்ஸும் சிஎம் பாங்கும் எதிர்கொண்டு இவங்க கூட சண்டை போடலாம். ஆனால் மெயினான ஆளே செத் ராலின்ஸ் தானே. ஏன்னா அந்த ஆள் தான் paul haymenஐ பேச்சு பேச்சு தான் கூட வர வச்சார்.
எல்லாத்துக்குமே காரணம் செத் ரோலின்ஸ். ஆக்சுவலி ஒருவேளை WWE இப்படி கூட பண்ணியிருக்கலாம். இப்போ செத் ரோலின்ஸ் தான் இல்லைல்ல, அதனால் இந்த மேட்சை ஹோல்டு பண்ணிவிட்டு ஆஃப்டர் செத் ரோலின்ஸ் வந்ததுக்கப்புறமா Roman Reigns வந்து அவரை பழி வாங்குற மாதிரி காட்டியிருக்கலாம். மேபி இந்த வருஷம் சம்மர் ஸ்லாமில் பார்த்தீங்கன்னா சிஎம் பங்குக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் வச்சிருந்தா கூட நல்லாயிருக்கும். அது எப்படி இருக்குது, வேறு லெவலில் இருக்குல்ல. ஏன்னா நம்ம இது வரைக்கும் சிஎம் பங்குக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் சிங்கிள்ஸ் மேட்ச் பார்த்துருக்கோம், அவங்க ரெண்டு பேரும் ஸ்டார்டிங் லெவலில் இருக்கும்போது. ஆனால் அந்த பீக் லெவலில் பார்க்கல. அப்படி நடந்திருந்தால் கூட நல்லாயிருக்கும். அண்ட் பிரான் பிரேக்கர் மைக்கில் அந்த Roman Reigns மாதிரி மைக்கை பிடிச்சி பேசும்போது ஆக்சுவலி நான் பிரான் பிரேக்கரை கண்டிப்பாக பாராட்டுவேன். அவர் ஃபியூச்சராக ரெஸ்லர் தான். ஆனால் இன்னும் அவருக்கு மைக் ஸ்கில் நம்ம கற்றுட்டு ஆகலை. அவருடைய ஸ்பீடுக்கும் ஸ்பீச்சுக்கும் வாய்ஸை கேட்கறதுக்கு குழந்தை தனமாக தான் இருக்குது. இதுக்கு பிரான்சன் ரீடாக பேச வச்சிருக்கலாங்க. அந்த அளவுக்கு அந்த மனுஷனோட வாய்ஸ் வந்து கணீர்னு இருக்கும். அந்த கணீர் இல்லை. Roman Reigns கடைசியாக போகும்போது ஒன்று சொல்லியிருப்பார்ல, நீ என்னுடைய காப்பி தான், அந்த காப்பி மாதிரி தான் ஆயிடுச்சு. கடைசியில் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. பால் ஹேமனுக்கும் ரோமன் ரெயின்ஸுக்குமான ஸ்டோரியை நம்ம என்னென்னலாமோ நினச்சோம், கடைசியில் இப்படி பண்ணிட்டாங்க. பேசாமல் paul haymen சொன்னார்ல, நான் அவங்க கூட ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு, பேசாமல் ரோமன் ரெயின்ஸையும் பால் ஹேமனையும் ஒன்றாக்கிடலாம் போல இருக்குது. இல்லாட்டா ரோமன் ரெயின்ஸும் இந்த டீமுக்கு லீட் ஆக்கிடலாம் போல இருக்குது. அது கூட நல்லா தான் இருக்குது. என்ன தான் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். செத் ரோலின்ஸ் வர்றதுக்கு ஒரு வேளை லேட் ஆகுனா இந்த டீமுக்கு டபிள்யூபிள்யூ ஃபேமாக இருக்க ஒருத்தரை லீட் ஆக்குனா நல்லாயிருக்கும். அது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.